வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம ஜோதிடத்தில் சில அடிப்படையான தகவல்களை தான் இப்போ பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம 12 லக்னங்கள் இருக்குது. நம்ம பிறந்த ஜாதக தகவல் அடிப்படையில் நம்மளுக்கு நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் லக்னம் தீர்மானிக்கப்படுகின்றது. அவ்வாறு 12 லக்னங்கள் மேசம் முதல் மீனம் வரை இருக்குது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களோட பிறந்த லக்னம் என்னன்னு தெரியும். அப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் 9 கிரகங்கள் வந்து தசாபதிகள் வேலை செய்கின்றன. அந்த 9 கிரகங்களின் தசாபதிகள் எந்தெந்த லக்னத்திற்கு எந்த அளவில் பயனளிக்கும், அந்த தசாபதிகள் வரும்பொழுது நாம் எப்படிப்பட்ட அமைப்பில் செயல்படும் பொழுது அதன் பலன்கள் நம்மளுக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் என்பதை பற்றி பார்த்து வருகின்றோம். அவ்வாறே மேசம் முதல் கன்னி வரை நாம் இது வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ துலாம் லக்னத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்னம் அவங்களோட பேசிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும்னா, இவங்க வந்து லைஃப்பில் வந்து ஒரு கிக்கு இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு எனர்ஜைஸ் மொமெண்ட் வந்து உங்களுக்கு எப்போவுமே தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்க தன்னை நம்புறதை காட்டிலும் மற்றவங்களை வந்து அதிகமாக நம்புவாங்க. அதனாலே வந்து ஏமாற்றமும் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நீங்கள் தனியாக இருக்கிறத காட்டிலும் சமூகத்தோட பின்னி பிணைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சமூக சூழலை அதிகமாக விரும்புவாங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். தன்னோட சமூக நம்பிக்கை அதிகமாக இருக்கும். பிறன் மீது வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து உங்களுக்கு இயல்பாகவே அதிகமாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா, இவங்க எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிரிவுகள் இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். இவங்க வந்து ஒரு பிரிவினையை விரும்ப மாட்டாங்க. எப்போவுமே வந்து அவங்களுக்குள்ள மற்றவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கணும். அவங்க வந்து எப்படி நம்ம வந்து காம்ப்ரமைஸ் பண்ணலாம், இந்த கன்வின்சிங் அந்த எபிலிட்டி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனாலே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆலோசகர் போன்ற அமைப்புகளில் வந்து சிறந்து விளங்க முடியும். அரசியல் போன்ற ஈடுபாடுகள், மதம் போன்ற நம்பிக்கைகள் வந்து இவர்களுக்கு அதிகமாக கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரிங்க, இந்த துலாம் லக்னத்துக்கு 9 கிரகங்களும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் லக்னத்துக்கு முதல்ல செவ்வாய் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, செவ்வாய் வந்து துலாம் லக்னத்துக்கு 2ஆம் மற்றும் 7ஆம் அதிபதியாக வர்றார். அப்படின்னாலே உங்களுக்கு வந்து குடும்பம் மற்றும் மனைவியோ கணவரோ குடும்பம் வந்து அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்களோட குடும்பம் வந்து இப்போ நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீர்கள் என்றால் உங்களோட கணவர் சார்ந்து நீங்கள் அதிகமாக வாழ வேண்டியிருக்கும். நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் குடும்பம் வந்து உங்கள் மனைவி சார்ந்த அமைப்பில் தான் செயல்படும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனைவி சார்ந்த ஒரு கூட்டு தொழில், இந்த ஜாயின் பிஸ்னஸ் இது போன்ற அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில், இல்லைனா ஒரு குடும்பமாக சேர்ந்து ஒரு அரசியலில் செயல்படும் பட்சத்தில், மத்திய அரசு சார்ந்த பணிகளில் ஒரு சட்ட ஆலோசகர், மனநல ஆலோசகர் இது போன்ற அமைப்புகளில் செயல்படுறப்ப, இல்லைனா குடும்பத்தோட ஒரு ரிப்பேரிங், மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஷாப் மாதிரி நடத்தி செயல்படுறப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்தில் வந்து நீங்கள் ஒரு குடும்பம், மனைவி சார்ந்து இல்லைன்னா நண்பர்கள் சார்ந்து ஒரு அமைப்பை வலுப்படுத்தும் பட்சத்தில் உங்களுக்கான வாழ்க்கை எதிர்காலம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இந்த தசாபதிகளில் வந்து உங்களுக்கு எப்படி எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் பெனிஃபிட்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. நார்மலாக வந்து ஒரு 60% பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இது போன்ற இன்டென்ஷனலாக செயல்படுறீங்க, ஒரு குடும்ப அமைப்பை நல்லா வலுப்படுத்திக்கிறீங்க, இல்லைனா வந்து நல்ல நீங்கள் வந்து இது போன்ற அமைப்பு நான் சொன்ன மாதிரி அரசியல் ஈடுபாடுகளாக இருக்கட்டும், சமூக தொடர்புகள் சம்மந்தப்பட்ட அமைப்புகளாக இருக்கட்டும், மத்திய அரசு சார்ந்த பணி அமைப்புகள் இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் செயல்படும் பட்சத்தில், இல்லைன்னா உணவுத்துறை இது போன்ற செயல்பாடுகள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கொடுக்கும். மனைவி சார்ந்த குடும்பம், குடும்பம் சார்ந்த கூட்டுத்தொழில் இவ்வாறு செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மொத்தத்தில் 60% இது போன்ற அமைப்புகளில் செயல்படும் பட்சத்தில் 70% பலன்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அடுத்தது வந்து சந்திரன் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு வந்து தருவார் அப்படின்னு பார்த்துக்கலாங்க. துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து உங்களுக்கு 10ஆம் அதிபதியாக வர்றாரு. அதனால உங்களுக்கு வந்து துலாமுக்கு வந்து சந்திரன் வந்து ஓரளவு அமோக பலன்களை தான் கொடுப்பாரு. ஒரு நல்ல தொழில் அமைப்பு, அரசு சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் நிச்சயமாக ஈடுபட்டால் உங்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. தொழில் சார்ந்த அமைப்புகள் நல்ல பலன் கொடுக்கும். பொதுப்பணி, மக்கள் பணி சார்ந்த அமைப்புகள், இது போன்ற செயல்பாடுகள் அனைத்துமே சிறப்பாக யோக பலன்களை கொடுக்கும். அதே போல உங்கள் மாமியார் சம்பந்தப்பட்ட ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் கலைந்து அவர்களுடன் ஒற்றுமையாக செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பான ராஜயோக பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் பொதுவாக உங்கள் குடும்பத்தோட பிணைப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களோட வாழ்வியல் முன்னேற்றத்துக்கு தடைகளாக கூட அமையும். அதனால குடும்பத்தோட தேவையான ஒரு பிணைப்பு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வைத்துக்கொண்டு தேவைக்கு உங்களுக்கு வாழ்வியல் தேவைகள், புற தேவைகளை வந்து நீங்கள் மேம்படுத்திக் கொள்வது உங்கள் வாழ்வை மேலும் சிறப்பாக முன்னேற்றமாக அமைவதற்கு காரணமாக அமையும். மொத்தத்தில் வந்து சந்திரன் வந்து இது போன்ற அமைப்புகளில் அரசு சார்ந்த, தொழில் சார்ந்த அமைப்புகள் நிச்சயமாக வலு கொடுக்கும். நீங்கள் எப்படிப்பட்ட தொழில் வந்து செய்யலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வீடு வாகனம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணலாங்க. வீடு வாகனம் வாங்கி விற்கலாம். அது போன்ற வணிகம் சம்மந்தப்பட்ட எந்த ஏற்றுமதி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் அமைப்புகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். ரசாயனம் சம்மந்தப்பட்ட குளிர்பானம், லிக்யூடு, ஃப்ளூயிட் ரிலேட்டட் எந்த ஒரு தொழிலுமே உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்க. அதே முறை இது வந்து துலாங்கிறது வந்து சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதாவது ரசாயனம், இனிப்பு, உணவு சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு அமோகமாக பலன் கொடுக்கும். அதேபோல் அரசியல் சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள்லாம் மிக யோகமாக உங்களுக்கு வந்து பலன்களை தரும். மொத்தத்தில் 80% பலன்கள் உறுதியாக சொல்லலாம். நல்லா ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் வந்து நார்மலாக செயல்பட்டாலே 80% பலன்கள். நீங்கள் இது போன்ற அமைப்பில் செயல்பட்டால் இன்னொரு 5% பலன்களை வந்து இரட்டிப்பாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளன. மொத்தத்தில் துலாமுக்கு சந்திரன் நல்ல அதிர்ஷ்டக்காரர் தாங்க, நல்ல யோகமான பலன்களை கொடுப்பார். அடுத்ததாக வந்து சூரியன் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, துலாமுக்கு சூரியன் வந்து 11ஆம் அதிபதியாக வருகின்றார். அவர் வந்து நிச்சயமாக அமோகமான நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனால் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே தான் வந்து சூரியன் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் இமீடியட்டாக உங்களுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னா, உங்களுக்கு ஸ்டார்டிங் குழந்தை பருவத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல கல்வி அமைப்பு, அவங்களுக்கான உடல் ஆரோக்கிய அமைப்புகளை மேம்படுத்துறது, அவங்க சார்ந்த பொருளாதார முன்னேற்றத்திற்கெல்லாம் நல்ல ஒரு பலன்களை கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட பலன்கள் வேற. நீங்கள் வந்து ஒரு தெளிவு, புரிதல் வந்து சுயமாக செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பான யோகமான பலன்கள். அரசியலில் 100%, அரசு பணி, மத்திய பணி இது போன்ற அமைப்புகளில் சிறப்பு. வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் மிக மிக யோகமாக இருக்கும். இது போன்ற நீங்கள் புரிதல் வந்து நீங்கள் சுயமாக செயல்படணும். நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட வேலைக்கு போகிறோம்னா வேலை சார்ந்த அமைப்பில் நீங்கள் ஈடுபடும் பட்சத்தில் ப்ரொமோஷன்ஸ் இது மாதிரி அமைப்புகளில் அதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை காட்டிலும் நீங்கள் தனிச்சு செயல்படணும், சுயமாக செயல்படணும். நான் தொழில் பண்ணுறேன், நான் வெளிநாடு போய் வேலை பார்க்குறேன், இல்லைனா அதான் இண்டிபெண்ட் அப்படிங்கிற தன்மை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கின்றதோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து நல்ல அமோகமான சிறப்பான பலன்கள் வந்து இந்த சூரிய தசாபுத்தி வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. மொத்தத்தில் வந்து சூரியன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக மிக யோகமான பலன்கள். நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டு, எந்த ஒரு பிஸ்னஸ், உயர் வணிகம் எது பண்ணாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் லக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. ஆன்மீக ஈடுபாடு, பொதுவாக வந்து அழகு, ஆடம்பர பொருட்கள் எது வேணாலும் வாங்கி விற்கலாங்க. ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் எல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். பொழுதுபோக்கு அம்சங்கள் இந்த பொருட்கள் எது வேணாலும் பண்ணலாம். எப்படிப்பட்ட வணிகம் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சாதனையான பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் வந்து அதான் உங்களை வந்து இண்டிபெண்டென்ட்டாக நீங்கள் வந்து அதுக்கான தன்மையை வந்து நீங்கள் வளர்த்துக் கொள்ளும் பட்சத்தில் அமோக பலன்கள் நிச்சயமாக 80-85% உறுதியான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து அதான் நீங்கள் உங்கள் தன்மையை நீங்கள் கிரிப்பாக இருந்துக்குங்க. யாருக்கும் எதுக்காகவும் அடிபணிந்து போக வேண்டிய நேரத்தில் அடிபணிந்து போகணும். அதே நேரம் நீங்கள் வந்து ஆளுமை திறன் மிக்கவராக செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள், அமோக பலன்கள் கொடுப்பாருங்க. அடுத்ததாக புதன் எப்படிப்பட்ட பலன்களை வந்து துலாம் லக்னத்திற்கு கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாம். புதன் வந்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் 12ஆம் அதிபதியாகவும் வருகின்றார் மற்றும் 9ஆம் அதிபதியாகவும் வருகின்றார். என்னதான் அவர் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் அவர் 12ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால அவர் அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிட முடியாது. நிச்சயமாக பாக்கியாதிபதியாகவும் இருக்கிறதுனால நல்ல பலன்களையும் கொடுப்பாரு. அதே போல் கிரியாதிபதியாகவும் இருக்கிறதுனால அவர் கொடுத்த பலன்களை திரும்ப எடுக்கிறதுக்கும் பார்ப்பாரு. நீங்கள் வந்து எப்படிப்பட்ட பலன்களை வந்து எப்படிப்பட்ட வேலை அமைப்புகளில் ஈடுபடும் பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கை அமைப்பு மிக மிக சிறப்பாக அமோகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். புதன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறிவு கிரகங்க. இப்போ துலாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆசைக்கான கிரகம். ஆசையும் அறிவும் சேர்றப்ப வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். நீங்கள் வந்து அரசியல் போன்ற செயல்பாடுகள், கல்வி அகாடமி மாதிரி ஸ்டார்ட் பண்ணி உயர் பேராசிரியர் அமைப்பு, ஆராய்ச்சி சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்குறது, தந்தை சார்ந்த சொத்துக்கள், வெளிநாடு போன்ற அமைப்புகள், இது போன்று உங்களுக்கு வந்து சிறப்பான பலன் தரக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்குங்க. அது போன்ற பிரயாணம், ஆன்மீக ஈடுபாடு, கலை, விளையாட்டு, சினிமா போன்ற துறைகள் எல்லாம் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கசின்ஸ் ரிலேட்டடு மற்றும் தாத்தா, மூத்த சொந்தங்கள்லாம் இருப்பாங்கல்ல, தாத்தா பாட்டி, உங்கள்கிட்டலாம் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தணும். அந்த நேரத்தில் அவங்களுக்கு சார்ந்த பிணக்குகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல் நீங்கள் வந்து வெளிநாடு சார்ந்த அமைப்பு, உயர் ஆராய்ச்சி, PhD சார்ந்த படிப்புகள், அது போன்ற விஷயங்களில் நீங்கள் உயர் வணிகம் சார்ந்த ஷேர் மார்க்கெட் இது போன்ற லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறப்ப நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு. அந்த நேரத்தில் இரு மனம் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால அது சம்மந்தப்பட்ட ஒரு நம்ம அந்த ஒரு புரிதல் வந்துருச்சுனாலே அதுலேருந்து நம்மளால விலகிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் வந்து ஜோதிடம் சார்ந்த துறைகளில் சிறப்பாக செயல்பட முடியும். சமூக ஊடகம் சார்ந்த துறைகளையும் சிறப்பாக செயல்பட முடியும். மொத்தத்தில் வந்து உங்களுக்கு வந்து 75% பலன்களை அமோகமாக கொடுப்பாரு. ஆனால் வந்து கொடுத்ததை வாங்குறதுக்கு முயற்சி செய்யும் பட்சத்தில் நீங்கள் விரயத்தை வந்து சுப விரயமாக பண்ணிட்டு தேவையான செலவுகளை கட்டுப்படுத்திக்கிட்டு சரியான முறையில் செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு புதன் கூட உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் கொஞ்சம் புரிதல் அவசியம். உங்களுக்கு வந்து துலாம் லக்னத்துக்கு புதன் வந்து சில புரிதலின் அடிப்படையில் செயல்படும் பட்சத்தில் நல்ல அமோகமான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. சரிங்க, இப்போ வந்து துலாம் லக்னத்துக்கு சுக்கிரன் எப்படி பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, இந்த விஷயத்தில் வந்து நான் நிறையா இதில் சொல்றது, சில பேருக்கு லக்னாதிபதியே வந்து அவங்களோட தசாபத்தில் வந்து சரியான பலன்களை கொடுக்கறது இல்லை. அதுக்கு உண்மை நிச்சயமான காரணம் என்னன்னா, அவங்க தான் லக்னாதிபதியாகவும் இருப்பாங்க, அவங்க தான் அஷ்டமாதிபதியாகவும் இருப்பாங்க. இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் தான் அஷ்டமாதிபதி. துலாமுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷத்துக்கு செவ்வாய் இருப்பார், அவர் தான் லக்னாதிபதியாகவும் இருப்பார், அஷ்டமாதிபதியாகவும் இருப்பார். அதே போல் துலாமுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் லக்னாதிபதி, சுக்கிரனே அவருக்கு வந்து அஷ்டமாதிபதியாகவும் வருகின்றார். இப்படிப்பட்ட அமைப்புல நீங்கள் எப்படி வந்து ஒரு திறன்பட செயல்பட்டால் தான் உங்களால் வந்து சாதிக்க முடியும். இல்லைன்னா வந்து பெரிய இழப்புகளை கொடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் இது மாதிரி லக்னாதிபதி சம்மந்தப்பட்ட அஷ்டமாதிபதி சம்மந்தப்பட்ட தசாபதிகள் வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதை நாம் வந்து சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்களோட சுய மேம்பாடு, சுய புகழ்லாம் நன்றாக கொடுப்பாருங்க. நல்ல உடல் ஆரோக்கியம், உங்களுக்கு தேவை லைஃப்பில் வந்து உங்களுக்கு பேசிக் நெசசிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருவாரு. உங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு, நல்ல தேவையான உடல், ஆடை, அலங்காரம், ஆபரண பொருட்கள்லாம் தேவையான அளவு கொடுப்பாரு. அதே போல் வீடு, வாகனம், சொத்துக்கள் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சால் வாய்ப்புகள் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம்லாம் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் பெண்கள் சம்மந்தப்பட்ட, ஆண்னா பெண்கள், பெண்கள்னா ஆண்கள் சம்மந்தப்பட்ட ஏதேனும் ஒரு காதல் பிணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து குழந்தை யோகம் வந்து சிறப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைகள் சார்ந்து நீங்கள் வந்து எந்த ஒரு குழந்தைகள் சார்ந்து எந்த ஒரு முதலீடு செஞ்சாலும் அதில் வந்து மிக சூப்பரான ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. அதே போல் ரசாயனம், மருத்துவம், பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட திரைத்துறை சார்ந்த, கலைத்துறை, திரைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் எதாக இருந்தாலும் வெற்றிகரமான ஒரு லாபமான பயன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளனங்க. மொத்தத்தில் வந்து உங்களுக்கு சில வாகனம் விபத்து சார்ந்த கவனம் மட்டும் தேவை. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை சூப்பராக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் கெட்ட பேர் இது மாதிரி ஆண் பெண் சம்மந்தப்பட்ட ஒரு வேற்றுப்பாலின பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதில் சற்று கவனமாக செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல அமோகமான வாய்ப்புகள் தென்படுகின்றன. மொத்தத்தில் 65-70% பலன்கள் கொடுப்பார். நான் கூறக்கூடிய அமைப்பில் செயல்படும் 80-85% பலன்களை கூட சிறப்பாக கொடுத்துக்கிட்டு செல்வார். அடுத்தது வந்து சுக்கிரன் பார்த்தாச்சு. இப்போ குரு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு? துலாமுக்கு வந்து குரு வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுப்பாரா அப்படின்னா, குரு வந்து துலாமை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் அதிபதியாகவும் வருகின்றார், ஆறாம் அதிபதியாகவும் வருகின்றார். அதனால வந்து அவர் மூன்றாம் இடத்திற்கான வேலையை முதல்ல செய்யறதுனால உங்களுக்கு அவ்வளோ சிறப்பான பலன்களை அவர் கொடுக்கும் வாய்ப்புகளை தடை பண்ணுவார். நிறைய எதிரி அமைப்புகள், சட்டம், காவல், பாதுகாப்பு போன்ற துறைகளில், ஐடி சம்மந்தப்பட்ட துறைகளில் உங்களோட மாமனார் மற்றும் இளைய சகோதரர் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து களைய வேண்டியது அவசியமாக இருக்கும். நீங்கள் மியூசிக் ரிலேட்டடு, அதனால் பயணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அமைப்புகளும் உங்களுக்கு வந்து நல்ல வெற்றிகரமான வாய்ப்புகளை தரும். அதே போல் வந்து அந்த நேரத்தில் சில அலைச்சல், பயணம், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு காரணமாக அமையும். அதே போல் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் சில கவனம் தேவை. பொதுவாக வந்து வயிறு மற்றும் இஎன்டி ரிலேட்டட் டிசீஸில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில தவறான தொடர்புகளையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிகமான உணவு பழக்க வழக்கங்களை கொடுக்கலாம். சில தேவையில்லாத போதை நாட்டம் இது போன்ற அமைப்புகளையும் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக அதில் கவனமாக செயல்படணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட தொழில் அமைப்புகளை ஏற்படுத்திக்கணும். ஒரு குளிர்பானம் சம்மந்தப்பட்ட, ரசாயனம் சம்மந்தப்பட்ட, உணவுப் பொருட்கள் சம்மந்தப்பட்ட தொழில் அமைப்புகள், சிறு தொழில் அமைப்புகள் அமோகமான பலன் கொடுத்துரும். இல்லை வேலைக்கு போறீங்கன்னா உயர் பதவிகள், வேலை சார்ந்த ஈடுபாடுகளை பொறுத்து உங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவிகள், சில சிக்கல்கள் வந்தாலும் அது சரியாக வாய்ப்பு இருக்குது. உங்களோட சித்தி, அத்தை, சின்ன தாய் மாமா இது போன்ற உறவுகளை வந்து அந்த நேரத்தில் எப்படி நீங்கள் கையாளுறீங்க அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். எந்த உறவுகள்ட்டையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக இணக்கமும் காட்ட வேண்டியதில்லை, அதே நேரம் அதிகமான எதிர்ப்பு தன்மையும் காட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிற ஒரு விதமான புரிதல் வந்து அவசியங்க. ஏன்னா நம்ம இணக்கம் காட்டிட்டோம்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு நீங்கள் அடிபணிஞ்சு போயிற மாதிரி இருக்கும். உங்களோட சுய தேவைகள், சுய வாழ்வியல் முன்னேற்றம் வந்து தடைபடும். அதே நேரம் வந்து அவங்கள்ட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறப்ப அவங்க சார்ந்த ஒரு மனப்பிணக்குகள் வந்து அந்த கவலைகள் உங்களை வந்து ஆட்கொள்ளப்பட்டு அதுவும் உங்களுக்கு தடையாரும். அதனால எந்த உறவாக இருக்கட்டும், ஒரு அவங்கள்ட்ட வந்து புரிதல் தான் அவசியம். நம்ம பெத்த தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், அவர்களிடம் பார்த்தீங்கன்னா சொல்லி புரிய வைக்கணும். அது வந்து நீங்கள் சொல்றது வந்து சரியான ஒரு காரணமாக இருக்கணும். ஏதோ ஒன்று வந்து உங்களோட முன்னேற்றமும் அதில் வந்து உங்களோட முன்னேற்றமும் இருக்கணும், அவர்களுக்கும் ஏதோ ஒரு வாழ்வியல் பெனிஃபிட்ஸ் இருக்கும். அவங்கள புரிஞ்சுக்கிட்டு, ஓ இவர் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த புரிதலை ஏற்படுத்தி நம்ம வந்து உறவுகள்கிட்ட செயல்படுறது அவசியம். நீங்கள் உறவுகளோட டீப்லி கனெக்டட் அட்டாச்சாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்வியல் தேவைகள் தடைபடுறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்கும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-55% பலன்கள் கொடுத்தாலும் பெரிய விஷயங்க. நீங்கள் வந்து நான் கூறக்கூடிய அமைப்பில் செயல்படும் பட்சத்தில் 70-75% பலன்கள் கூட கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தேவையற்ற எதிர்ப்புகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உள்ளதனால் சற்று கவனமாக செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம் அவசியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னா, சனி வந்து உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள், தாய் சார்ந்த ஆரோக்கியம் கவனம் தேவை, வீடு, வாகனம், சொத்து, வணிகம் சார்ந்த அமைப்புகள், அக்கௌண்ட்ஸ் இது போன்ற ஆடிட்டிங், ஷேர் மார்க்கெட் எல்லாத்துலையும் சிறப்பாக பலன் கொடுப்பாருங்க. காதல், திருமணம் இது போன்ற அமைப்புகளுக்கும் நல்லா வலுப்படுத்துவார். மொத்தத்தில் வந்து உங்களுக்கு வேலை வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது வேலை வந்து பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒர்க்கு வந்து அதில் தடை இருக்காது. அதே போல் கல்வி அமைப்பில் நல்ல அமோகமான சிறப்பான பலன்களை அவர் கொடுப்பாரு. மொத்தத்தில் வந்து சனி வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க கொடுப்பாரு. ஆனால் ரொம்ப அமோகமான சொல்ல முடியாது. ஓரளவு நிச்சயமாக டீசெண்டான பலன்கள் 70, 65, 70% பலன்கள் கொடுப்பாரு. உங்களுக்கு வந்து சனி வந்து துலாமுக்கு அவ்வளோ கெடுதல் பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவே. அதனால் உங்களுக்கு சனி ஒரு நல்ல சுபத்துவமான ஒரு கிரகம் தாங்க. தாராளமாக சனி திசையில் சனி புத்தியில் நீங்கள் உறுதியாக தன்னம்பிக்கையோட நான் முன்னெடுப்புகளை சிறப்பாக செய்யலாம், சிறப்பாக கையாள முடியும். அடுத்ததாக வந்து ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாங்க அப்படின்னா, துலாமை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து ஓரளவு நல்ல பலன்கள் கொடுப்பாருங்க. கேது வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுக்க முடியாது. உங்களுக்கு துலாமை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து புதுசாக ஒரு தொழில் அமைக்கிறதா இருக்கட்டும், இது போன்ற அமைப்புகளில். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொல்றேன், தந்தை வந்து அவங்களோட முன்னேற்றத்தில் வந்து சிறப்பாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருவாரு. நீங்கள் தந்தையோட அண்டர்ஸ்டாண்டிங்கான சரியான ஒரு புரிதல் வச்சுக்கிட்டு அவர் சார்ந்த பலன்களை நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சால் நல்ல ஒரு பலன்களை சிறப்பாக கொடுப்பார். இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல், கல்வி அமைப்பில், உயர்கல்வி அமைப்பில், அறிவு, ஞானம் முன்னேற்றத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா நிச்சயமாக ராகு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் வந்து உங்களுக்கு மூச்சு, நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த சமயத்தில் சரியாகும். அதே நேரம் ராகு வந்து சில உடல் பிணக்குகளும் ஏற்படுத்துவார். நீங்கள் வந்து நிச்சயமாக சில கவனமாக அதிகமான சிந்தனை, அதிகமான மன ஓட்டங்கள் வந்து இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்து சிறப்பாக செயல்பட வேண்டியது. அரசியல் இது போன்ற அமைப்புகளில், உயர் பதவிகள் சார்ந்த அமைப்புகளில், அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் செயல்படும் பொழுது ராகு சிறப்பான பலன்களும், கேது வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுக்க முடியாதுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு, மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இது போன்ற அமைப்புகளில், உறவுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கேது கவனமாக செயல்பட வேண்டும். மொத்தத்தில் ராகு வந்து ஒரு 60, 70, 60, 70% பலன்களை கூட ராகு கொடுக்கலாம். கேது வந்து ஒரு 50, 55% பலன்களை கொடுக்குறது மிக மிக கடினமான ஒரு விஷயமே. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கு வந்து ராகு நல்ல பலன்களையும் கேது சற்று தாமதமான குறைவான பலன்களையுமே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதுதாங்க நம்ம இன்னைக்கு வந்து துலாம் லக்னம் சார்ந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும், எவ்வளவு சதவீத பலன்களை கொடுக்கும், நம்ம எப்படிப்பட்ட அமைப்புகளை செயல்படும் பட்சத்தில் அதோட பலன்கள் இன்னும் இரட்டிப்பாகவும் அதிகமாகவும் அது சார்ந்த பலன்களை அறுவடை செய்ய முடியும் என்பதை பார்த்து தெரிந்து கொண்டோம். மீண்டும் இதுபோன்று மற்றொரு லக்னம் சார்ந்த மற்றொரு கிரக அமைப்புகள் தசாபுத்திகள் சார்ந்த விளக்கத்துடன் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.